இப்போல்லாம் நம்ம ஒரு மெசேஜை சென்ட் பண்ணோம்னா ஈஸியாக சென்ட் பண்ணிடுறோம். ஆனால் பிரிட்டிஷ் காலத்தில் எலக்ட்ரிசிட்டி இருக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி லெட்டர்ஸை பாஸ் பண்ணாங்கன்னு தெரியுமா? அதுக்கு தான் ரன்னர் சிஸ்டம்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த ரன்னர் சிஸ்டமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓட்டக்காரன் ஒருத்தரை வச்சிருந்தாங்க. அந்த ஓட்டக்காரன் பல கிலோமீட்டர் ஓடி போய் பிரிட்டிஷோட மெசேஜஸை அவங்க சொன்ன இடத்துல போய் டெலிவர் பண்ணிட்டு வரணும். இதுதான் அவங்களோட வேலை. இவங்களோட முழு நாள் வேலை என்னவா இருக்கும் அப்படின்னா, நாள் முழுக்க ஓடணும். மழை, வெயில், காடு எதுவாக இருந்தாலும் அவங்க கொடுத்த லெட்டர் ஷட் டவுனே ஆகக்கூடாது. சொன்ன இடத்துக்கு போய் சேர்ந்தே ஆகணும். பிரிட்டிஷ் கிட்ட இருந்து லெட்டரை இவங்க வாங்கினதுமே அந்த லெட்டரை ஒரு கொம்பு மேலே கட்டிக்கிட்டு ஓடுறது மட்டும்தான் இவங்களோட வேலை. இவங்க கொஞ்சம் கிலோமீட்டர் ஓடினதுமே அங்கே ஒரு ரன்னர் இருப்பார். அந்த ரன்னர் கிட்ட இந்த லெட்டரை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. இவங்க எது வரைக்கும் இப்படி இந்த லெட்டரை எடுத்துட்டு ஓடுவாங்க அப்படின்னா, அடுத்த ரன்னர் பாயிண்ட் இருக்க வரைக்கும் ஓடிட்டே தான் இருக்கணும். காசி, மதுரை, திருச்சி, மெட்ராஸ்னு இந்த எல்லா ரோட்லையுமே ரன்னர் பாயிண்ட்ஸ் இருந்திருக்கு. இவங்க கொடுக்குற மெசேஜை இங்கேருந்து எடுத்துட்டு போய் அடுத்த ரன்னர் பாயிண்ட் கிட்ட ஒருத்தர் கொடுப்பாரு. அவர் அங்கேருந்து வேகமாக போய் அடுத்த ரன்னர் பாயிண்ட் கிட்ட கொடுப்பாரு. இந்த மாதிரியே மெசேஜை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி 250லேருந்து 300 கிலோமீட்டர் வேகமாக ஒரு மெசேஜ் போய் சேர்ந்துருக்கும். இதுதான் ஏன்ஷியன்ட் இந்தியாலேயே நடந்த அதிவேக தகவல் பரிமாற்றம்னு சொல்றாங்க. எலக்ட்ரிசிட்டி இல்லை, பைக் இல்லை, லாரி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் ரன்னர் சிஸ்டம் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் கம்யூனிகேஷன் நெட்வொர்க்.